தோழர் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார். நம்ம THAINILAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவிடை ரகத்தை சேர்ந்த ஒரு நாள் குஞ்சுகள்லேருந்து ஒரு மாத குஞ்சுகள் வரைக்கும் தாய்க்கோழிகள் மூலமாகவே அடை வச்சு அவங்களோட தோட்டத்து பக் தோட்டத்தில் இதை வந்து இனப்பெருக்கம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சிறிய லெவல்களில் இன்றைக்கி வந்துட்டு காரியாபட்டி அப்படின்ற ஊரில் சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா இடத்துக்கும் நல்ல சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சிஸ்டரை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த முயற்சியில் இன்றைக்கி வரைக்கும் கில கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ப ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக தொடர்ந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட வந்து எடுக்கும்போது ஒரு நம்பிக்கையான ஒரு ரகம் அப்படின்றது, இவங்க என்ன ரகம் சொல்கிறாங்களோ அந்த ரகத்தை நம்பிக்கையான முறையில் நம்மளால் எடுத்து அதை வளர்க்கும்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நமக்கு வந்துட்டு குஞ்சுகளை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய விலைகளும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல கரெக்டான விலைகளில் தான் இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களோட தோட்ட அமைப்பு. இந்த தோட்டத்தில் நல்ல மேய்ச்சல் முறையில் நல்ல ரகமாக நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்குது. இது பல உயிர்கள் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறனால அதுகளுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்தும் அந்த மேய்ச்சல் முறையிலேயே கிடைக்கிது. நல்ல தரமான ஒரு கோழி குஞ்சு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட காண்டாக்ட் நம்பர்லேருந்து மொத்த டீட்டெயிலும் நம்மளோட தகவல் பெட்டகத்தில் கொடுத்துருக்குறோம். அதை நல்லா பாருங்கள். நேரில் போய் உங்களுக்கு பிடிச்ச ரகங்களை செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட வாங்குங்க. வாங்கி பயனடைங்க. ரொம்ப மிக்க நன்றி தோழர்களே. நம்மளுடைய THAINILAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து உங்களோட கமெண்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பான முறையில் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அது எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்களும் பண்ணுறோம். உங்களோட வியாபார வளர்ச்சிக்கு நாங்கள் உதவுகிறோம். நன்றி தோழர்களே.